Thank you Jesus. நம்முடைய ஆண்டவர் நமக்கு நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார். பாருங்கள், சங்கீத புத்தகம் 78ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் இருந்து ஒரு உன்னதமான சத்தியத்தை அறிந்து கொள்ளும்படியாக இன்றைக்கு நம்மை தேவனாகிய கர்த்தரின் கரத்தில் விட்டு கொடுப்போம். அவர் நல்லவர். பாருங்க, சங்கீதம் திருப்பாடல் புத்தகம் 78ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். ஆயுதம் அணிந்த வில் வீரரான எப்ராஹிம் புத்திரர் யுத்த நாளிலே முதுகு காட்டினார்கள் என்று அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. வில் வீரரான எப்ராஹிம் மக்கள் போரில் புறம் காட்டி அவர்கள் ஓடினார்கள் என்று ஒரு வார்த்தை சங்கீதவான் ரொம்ப அழகாய் இந்த இடத்துல பதிவு செய்வதை நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, யுத்த நாளில் புறமுதுகு காட்டி ஓடினவர்கள் என்று எப்ராஹிம் சந்ததிகளை குறித்து ஆவியானவர் நமக்கு சில காரியங்களை கற்றுக் கொடுக்க விரும்புகிறவராய் இருக்கிறார். யுத்த நாளில் யார் புறமுதுகு காட்டி ஓடினார்களா? எப்ராஹிம் மக்கள் புறமுதுகு காட்டினார்கள். வில் வீரர்களான அவர்கள் புறமுதுகு காட்டினார்கள். ஆயுதம் அணிந்த வில் வீரர்களாய் இருந்தவர்கள் புறமுதுகு காட்டினார்கள் என்று சொல்லி சகல ட்ரைனிங் எடுத்தவர்கள் வில் வீரர்கள் பாருங்களேன், பிரச்சனை வரும் பொழுது, யுத்தம் வருகிற பொழுது யுத்தத்திற்கு பயந்து அவர்கள் புறமுதுகு காட்டி ஓடினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதுக்கு சில சத்தியங்கள் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நல்ல கவனிங்க. ரட்சிப்பு என்கின்ற ஒரு ஆடையை நாம் அணிந்து கொண்டாலும் கூட சில பிரச்சனைகள் வருகின்ற பொழுது நாம் புறமுது காட்டி நாம் ஓடுகிற ஒரு சூழ்நிலைக்குள் தள்ளப்படுகிறோம் அல்லவா? நம்முடைய சந்ததிகள் பாருங்களேன், பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அந்த பிரச்சனைகளை தாங்க முடியாதபடிக்கு எத்தனையோ பிள்ளைங்க வழி தவறி போவதை பார்க்க முடிகிறது. நிறைய பிள்ளைகளை பார்க்கிறோம், தவறான முடிவுகளை எடுக்கிறார்கள். சூழ்நிலைகள் எதிராய் வருகிற பொழுது சூழ்நிலைக்குள் மாட்டிக்கொண்டவர்களாய் தங்களை தாங்களே அவர்கள் தேவனை விட்டு விலக்கி வைத்து பிரச்சனையில மாட்டிக்கொண்டவர்களாய் சிக்கி தவிப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த வார்த்தை நல்ல கவனிங்க. தேவனோடு உறவாடுகிற ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றிருக்கிற தேவ பிள்ளைகள் தான் அவர்கள் ஆயுதம் அணிந்த வில் வீரர்களாய் இருக்கிறார்கள். சோ இன்னைக்கு நல்லா ஜெபிக்கிறோம், நல்லா ஆராதிக்கிறோம், குடும்பத்துக்காக ஜெபிக்கிறோம், குடும்பத்தோடு தேவனை ஆராதிக்கிறோம். பிள்ளைகளுக்கு பலமுறை ஆண்டவரை காண்பித்து கொடுத்தாலும் கூட பிரச்சனைகள் வருகிற பொழுது நாமும் சோர்ந்து போகிறோம். நம்முடைய சந்ததிகளும் புறமுது காட்டி ஓட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். தேவனை விட்டு விலகி செல்லுவதை பார்க்க முடிகிறது. இப்ப இந்த காரியத்துல நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியத்தை உங்களோடு நான் பேசுகிறேங்க. ஏன்னா இந்த அதிகாரம் ரொம்ப அழகான ஒரு அதிகாரமாய் நமக்காய் தேவன் எழுதி வைத்திருக்கிறார். என் ஜனங்களை, என் உபதேசத்தை கேளுங்கள். சங்கீதவன் ரொம்ப அழகாய் சொல்லுகிறார், என் உபதேசத்தை கேளுங்கள் என்று ஆண்டவர் வெளிப்படுத்துகிற காரியம், என் வாயின் வசனங்களுக்கு உங்கள் செவிகளை சாயுங்கள், என் வாயை உவமைகளால் திறப்பே, பூர்வ காலத்து மறைப்பொருள்களை வெளிப்படுத்துவேன், அவைகளை நாங்கள் கேள்விப்பட்டு அறிந்தோம், எங்கள் பிதாக்கள் அவைகளை எங்களுக்கு தெரிவித்தார்கள். இந்த வார்த்தை ரொம்ப அழகா ஆவியானவர் எப்படி வெளிப்படுத்துகிறார்னா, சங்கீதவான் சொல்லுகிறார், எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு தெய்வத்தின் மகிமையை வெளிப்படுத்தினார்கள், கர்த்தரின் வல்லமையை வெளிப்படுத்தினார்கள். கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறவர், எல்லா இக்கட்டு நாட்களிலும் ஆண்டவர் ஒருவரை துணை செய்தார் என்று சொல்லி கடந்து வந்த பாதைகள் எல்லாம் தேவன் எப்படி வழிநடத்தினார் என்பதை எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு காண்பித்து கொடுத்தார்கள். இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. நம்முடைய முன்னோர்கள் நமக்கு ஆண்டவரை காண்பித்து கொடுத்த அந்த காரியங்களை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். நான் உண்மையிலே சொல்றேங்க, இன்றைக்கு இருக்கிற ஜெனரேஷன் பாவம். ஏன் தெரியுமா? முன்னோர்கள் எல்லாம் நமக்கு எத்தனையோ நன்மையான காரியங்களை கற்றுக் கொடுத்தார்கள். ஆனா இன்னைக்கு நம்முடைய சந்ததிகளுக்கு எப்படி இருக்கிறோம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். சந்ததிகளுக்கு எதை கற்றுக் கொடுக்கிறோம்? நல்ல கவனிங்க. படிப்பிற்காக சந்ததிகளுக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறோம், ரொம்ப முக்கியத்துவம். காசு செலவு செய்து கடன் வாங்கியாவது பிள்ளைகளை படிக்க வைத்து விடலாம், நாளைக்கு படிப்பு தான் சோறு போடும் என்று சொல்லி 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 நீ என்னதான் இருந்தால் படிச்சிருப்பா, நீ படிச்சிருப்பா, நீ படிச்சிருப்பா, படிச்ச நாளைக்கு உனக்கு அது சோறு போடும் என்று நம்ம தவறான ஒரு காரியத்தை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். சோறு போடுவதற்கு படிப்பு தேவையில்லை. ரோட்டில் இருக்கிற தர்மம் எடுக்கிறவர்களுக்கும் சோறு கிடைக்கிறது. நல்ல கவனிக்க இந்த வார்த்தை. யாருக்கு வேண்டுமானால் சோறு கிடைக்கும். உணவு என்பது பஞ்சம் இல்லை இன்னைக்கு உலகத்தில். உணவு எங்கனால் கிடைக்கும். எத்தனையோ ஜனங்கள் உணவை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அநேகருக்கு. பசித்தோருக்கு இன்னைக்கு உணவு பரிமாறப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. வாழ்க்கையை ஜெயிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்கிற ஒரு சிந்தனை நமக்கு தேவையாய் இருக்கிறது. உலகத்தை ஜெயிப்பதற்கு அப்ப படிப்பே தேவையில்லையா? படிப்பின் மீது நாம் வைத்திருக்கிற அந்த பார்வை தவறானது என்று சொல்லுகிறேன். படிப்பின் மீது வைத்திருக்கிற பார்வை, எத்தனை படித்தவர்கள் தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள், எத்தனை படித்தவர்கள் நாட்டை விட்டு ஓடி விடுகிறார்கள், எத்தனை படித்து படித்து சம்பாதித்தவர்கள் நிம்மதி இல்லாமல் ரோட் ரோடை அலைந்து கொண்டிருக்கிறார்கள், எத்தனை படித்தவர்கள் குடிக்கும் விபச்சாரத்திற்கும் அடிமையாய் இருக்கிறார்கள், எத்தனை படித்தவர்கள் தங்களுடைய மேட்டிமையினால சமாதானத்தை இழந்து தவிக்கிறதை பார்க்க முடிகிறது அல்லவா? படிப்பு என்பது நல்ல கவனிங்கள, நம்ம பார்வையில அது ரொம்ப முக்கியம், அதுதான் முக்கியம் என்று உலகம் காண்பிக்கிறபடியினாலதான் இன்னைக்கு படிப்பின் விலை ஏறி கொண்டிருக்கிறது. நல்ல கவனிங்க. ஏன் படிப்பின் விலை ஏறுகிறது? ஏன் கல்விக்காக இந்த நாட்கள்ல செலவு பல கோடிகள் பல லட்சங்கள் எல்லாம் இன்றைக்கு உருவாக்கப்பட்டு இருக்கிறது என்றால், அந்த படிப்பின் மீது ஒரு மாயை இந்த உலகம் காண்பித்துக் கொண்டிருக்கிறது. அந்த படித்தவனால் உலகத்தை ஜெயிக்க முடியல. அதனால படிக்க கூடாது என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கல. படிப்பை பார்க்கின்ற பார்வையை மாற்ற வேண்டும். என கர்த்தருடைய ஞானம் இல்லாமல் படிப்பு ஒன்றுக்கும் உதவாது.
கர்த்தருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் படிப்பு ஒன்றுக்கும் உதவாது. நம்ம பிள்ளைகளுக்கு படி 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 அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுகிறோம். நீங்க அதுக்கு முன்னால் அஸ்திவாரமாக காண்பிக்க வேண்டிய காரியம் அதிகமாக இருக்கிறது. இங்க பாருங்களேன், சங்கீதம் 78:4 இந்த வசனம் இவ்வாறாக சொல்லப்படுகிறது: பின்வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறைக்காமல் கர்த்தரின் துதிகளையும் அவருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களை விவரிப்போம். இதைத்தான் முதல்ல செய்ய வேண்டியது. தேவன் நம்மை நடத்தி வந்த பாதைகளை பிள்ளைகளுக்கு காண்பித்துக் கொடுக்கணுமே. கர்த்தர் தான் எங்களை நடத்தினாருப்பா, இன்றைக்கு வரைக்கும் நடத்தி கொண்டிருக்கிறார் பிள்ளையே. இன்றைக்கு வரைக்கும் தேவன் ஒருவரே நம்மோடு கூட இருக்கிறவராக இருக்கிறார். எனவே கர்த்தரை நம்பி நீ படி என்று சொல்லணும். கர்த்தருடைய ஞானத்தில் நீ படி, கர்த்தருடைய ஞானத்தை பெற்றுக்கொள். உலகத்தை ஜெயிப்பதற்கு தேவனுடைய வழிநடத்துதல் ரொம்ப முக்கியம் என்பதை காண்பித்துக் கொடுக்க வேண்டும். தேவன் நடத்துகிற பாதை தான் ரொம்ப முக்கியம் என்பதை பிள்ளைகளுக்கு காண்பித்துக் கொடுக்க வேண்டும். அப்படி காண்பித்துக் கொடுக்க வேண்டும் என்றால் முதலாவது கர்த்தரிடத்துல நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியத்திலே நம்மை நாம் ஒப்படைக்க வேண்டும். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தேவன் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? இந்த வார்த்தையை நீங்கள் ஆராய்ந்து அறிந்து பாருங்கள். இந்த சங்கீத பகுதியை ஆராய்ந்து அறிந்து பாருங்கள். உங்க வாழ்க்கையில தேவன் எவ்வளவு நன்மையான காரியங்களை வைத்திருக்கிறார். நம்ம அறியாமல் நம்முடைய பிள்ளைகளை அப்படி விட்டு விடுகிறோம். எது தேவையோ அதை கொடுக்காம, இந்த உலகத்தை ஜெயிப்பதற்குள்ள வழியை காண்பித்துக் கொடுக்காம, தேவ சத்தியத்தை காண்பித்துக் கொடுக்காம, தெய்வத்தை காண்பித்துக் கொடுக்காம, மற்ற எல்லாவற்றையும் காண்பித்துக் கொடுக்கிறபடியினால நம்மளும் பாதிக்கப்படுகிறோம், நம்முடைய சந்ததிகளும் பாதிக்கப்படுகிறது. இன்னைக்கு ஒப்பு கொடுப்போம் ஆண்டவர்கிட்ட. தெய்வத்தின் தன்மைகளை நம்முடைய சந்ததிகளுக்கு விவரிக்கும்படியாய் இன்னைக்கு எல்லாரும் ஒரு நிமிஷம் ஆண்டவர்கிட்ட அப்படியே கேட்போமா? தகப்பனை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். ஆண்டவரே, உம்முடைய சத்தியங்களை நாங்கள் அறிந்து எங்கள் பிள்ளைகளுக்கு போதிக்கும்படியா கிருபையா எங்கள் மீது ஆண்டவரே உம்முடைய மகிமை வெளிப்படுவதால் இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிற, ஒவ்வொரு சந்ததிகளையும் ஆசீர்வதிக்கிற, தொடர்ந்து பிள்ளைங்க வாழ்க்கையில் பெரிய காரியங்கள் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.